Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஆனந்தம் பொங்கட்டும்.
பூஜ்ஜியத்தைப் போல நிறைவார் பொருத்தமுள்ள சிறப்புடையோர் பூஜ்ஜியம் எனப்படுபவர் புனித நிலை குருநாதர். குருவுக்கு நமஸ்காரம். அதாவது யதார்த்தமாக தான் ஜி வந்து மாஸ்டர் வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி அந்த வார்த்தைகளை போட்டுக்கிட்டே இருப்பார். அதுதான் எல்லா பக்கமும் நல்லா ரீச் ஆயிடுச்சு. அப்புறம் அதுலேருந்து வரும்போது முதல்ல இவர் இப்படி போடும்போது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நடத்திட்டு இருக்கிறவர்னு தெரியாது. ஏதோ ஒருத்தர் வந்து நடுவில் ஒரு வார்த்தையை பற்றி விளக்கம் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியும். அங்கே கூட எங்கள் கோயம்புத்தூரில் நிறைய பேருக்கு இதை பற்றி நான் இது யாருன்னு தெரியுமான்னு கேட்டப்ப, ஆமாம் இந்த வரும் ஒரு வார்த்தையை பற்றி சொல்லுவார், அவர் விளக்கம் சொல்லுவார். அப்படி தான், அதாவது நெகட்டிவாக தான் மக்களுக்கு நல்லா ரீச் ஆயிருக்காரு. அப்புறம் உள்ளே போக போக தான் அங்கே மிகப்பெரிய ஒரு கடல் திறந்து இருக்குது, மிகப்பெரிய ஒரு உலகம் இருக்குன்றதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதாவது என்ன சொல்கிறது, வார்த்தையே வரமாட்டேங்குது. நான் ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ண பேஷண்ட்டு, ஏதாவது ஸ்ட்ரெயின் பண்ணும்போது நடுவில் எதாவது ஆயிடுச்சான்ற பயம்லாம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அதை பற்றின உணர்வே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அது குருவோட அருள் தான், வேற என்ன. அது நம்ம இன்னும் அதாவது இது அவர் போட்டிருக்கிற வார்த்தையிலே இருக்குது, அறிதல் எங்கும் கிடைக்கும், உணர்தல் மட்டும் இங்கு மட்டுமே கிடைக்கும்ன்றார். இப்போ உணர்ந்ததுனால நம்ம அதை பற்றி பேச முடியல, விவரிக்க முடியல. அதாவது எல்லாருக்கும் தகவலை சொல்லலாம், அவங்க வந்து அவங்களாதான் உணர்ந்து கொள்ள வேண்டுமே தவிர இங்கே வந்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது ஒரு முக்கியமான விஷயம். இரண்டாவது, இங்கே வந்து அதாவது ஒரு குரு குழந்தை மாதிரி நம்மளை அரவணைச்சுக்குவார் அப்படிங்கிறது வந்து நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது மிகப்பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து அதுபோக கர்மயோகிகள் கர்மயோகிகள் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு இவ்வளவு ஒரு பக்குவம் கிடைச்சிருக்குதுன்னா அந்த குழந்தை இவங்களை பார்த்தா தெரியும் நம்ம மாஸ்டர் எவ்வளவு வேலை பண்ணி வச்சிருக்காருன்னு. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், அப்படி கதறுது. அப்ப கர்மா எப்படி வேலை செய்யுதுங்கிறத மாஸ்டர் சொல்லுவார். அது அதாவது மாஸ்டர் சொன்னதில் நான் தெரிஞ்ச சின்ன உயிரும் இல்லை, வயதானவங்களும் இல்லை, உயிர்ன்ற தன்மையும் வார்த்தையும் ஒன்று தான் அப்படின்ற சொல்லுவார். அவர் பார்த்து அவர் அந்த நடத்துகிற விதம் வந்து இங்கே நன்னாவே புரியுது, அதுதான் அந்த உண்மைன்னு. எல்லாரும் வந்து இதை நேரில் பார்த்து தான் புரிஞ்சு கொள்ள வேண்டுமே தவிர இதை வார்த்தைகளால் சொல்லி விவரிக்கக்கூடிய விஷயம் அல்ல. ரெண்டாவது, நம்ம கர்மயோகிகளின் உபசரிப்பு வார்த்தைகளால் அதாவது நெகிழ்ந்து நெகிழ்ந்து அமிழ்ந்து போனோம். உங்கள் சுவையிலையும் உணவிலையும் உங்கள் அரவணைப்பிலையும் உங்களோட ஒவ்வொரு செய்கையிலையும். அது வந்து என்ன சொல்றது, கர்மயோகிகளுக்கே இவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காருன்னா அப்போ குருவோட அமைப்பு எப்படி இருக்கும். அதில் இன்னொன்று நான் சொல்லணும், போன தடவை சடோரி அட்டன் பண்ணவங்க இந்த தடவை கர்மயோகி இருக்காங்கன்னா அப்போ அதோட டியூனிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு எல்லாரும் யோசிக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இன்னும் இதை பார்த்துட்டு வரலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கிறவங்க அதை யோசிக்கணுன்றதுக்காக தான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். என்னோட மிகப்பெரிய பாக்கியம் கர்மால இருக்கக்கூடிய ஒரு சின்ன கொடுப்பினை இந்த குருவை நான் வந்து பக்கத்தில் இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பயணிப்பேன், தொடர்ந்து பயணிப்பேன். அகம் பிரம்மாஸ்மி. குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.